ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மிளகு பூண்டு சோயா வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் சோயா பீன்ஸை போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டேன். நல்லா ஊறி இருக்குது. இதுலேயே வந்து உப்பு ஆட் பண்ணிவிட்டு அப்படியே போட்டு வச்சுட்டேன். இது இப்போ வந்து நல்லா இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா புழிஞ்சு எடுத்துகிட்டு தண்ணி இல்லாமல் புழிஞ்சு எடுத்துக்கணும். நல்லா இந்த இந்த ரெசிபி வந்து நல்லா ட்ரையாக தான் இருக்கும். புழிஞ்சு எடுத்துகிட்டு ஒரு வாணலியில் வந்து எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவில் பூண்டு வந்து எடுத்து போட்டுக்கணும். இந்த ரெசிபிக்கே டேஸ்ட் வந்து இந்த பூண்டு தான். பூண்டு ஆட் பண்ணதுக்கப்புறம் பூண்டு வந்து நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு பூண்டு வந்து வதங்கியிருக்கணும். இப்போ வந்து நம்ம இந்த சோயா வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து நான் ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பொடி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விடணும். நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த ரெசிபி வந்து குயிக்காக வெந்துடும். கொஞ்சம் அடியில் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா பூண்டு அப்படியே ஆட் பண்ணிக்கிறனால கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும். நம்ம வந்து கிளறி கிளறி விட்டுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.